ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு பார்க்குறீங்களா? மீன் தான், சிலேபி மீன் வாங்கி கழுவிக்கிட்டு இருக்கிறோம். அது பெரிய மீனாக, அதை அறிய முடியாது. அதனால் வந்து அப்பா வந்து முள்ளெல்லாம் அரிஞ்சு கொடுக்குறோம். நான் வந்து தேய்ச்சிட்டு மீனை அரிய போகிறேன். முள்ளெல்லாம் நல்லா அழுத்தமாக இருக்கும்ல, அதனால் நாங்கள் அருவாமனையில் தான் அறிவோம். அதனால தான் நானும் அப்பாவும் தான் இப்போ மீன் கழுவ போகிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிலேபி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டு குழம்பு எப்படி வைக்கிறோன்னு. ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். சில பேர் பெரிய வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்களா? சரி, இன்றைக்கி சிலேபி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதை வீடியோ எடுத்து போட்டுடலாம் பாருங்கள். பார்த்தீங்களா, பெரிய மீனாக இருக்குது. இந்த முள்ளெல்லாம் அறிய முடியாது, நம்மளுக்கு அழுத்தமாக இருக்கும். அதுக்காக தான் அன்றைக்கி அப்பா அரிஞ்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பசங்கள்லாம் இருக்காங்க, அதனால தான் பெரிய மீனாகவே வாங்கியாச்சு. வறுத்து இன்றைக்கி குழம்பு வச்சுருவோம்.
சரி, மீனை கழுவிட்டு வந்துட்டியல்ல?
கழுவியாச்சு.
நல்லா சுத்தமாக தான் கழுவிருக்கிய, நல்லா கழுவிருக்கிய.
இந்த மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு அலசிட்டு எடுத்தாந்து வச்சுருக்கேன்.
ஆ,
இது வறுக்கிறதுக்கு இந்த மண்டை, இந்த வால்
அப்போ இதெல்லாம் போட்டு குழம்பு. ஆமாம், மாங்காயும் போடுமா, புளியை எடுத்துட்டாம்மா.
இதோ எடுத்தாந்து வச்சுருக்கேன் பாருங்கள் பின்னாடி.
ஆமாம், இது பாருங்க, இந்த மீனுக்கு இந்த இந்த புளி.
இந்த மீனுக்கு இவ்வளவு புளி.
ஆமாம்,
இப்போ உடச்சி விட்டு உப்பை போட்டு ஊற வச்சிடலாம்.
ம் உப்பு இது ஊறட்டுமா.
இப்போ
மீன் வறுவலுக்கு போய் கொஞ்சம் மிளகா அரைச்சிக்கிட்டு வருவோம். மிளகா கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வா, அம்மியில் வச்சு அரைச்சி போடுவோம். அது நல்லா இருக்குமா, நல்ல மீனாக இருக்குது. அது அரைச்சி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு.
அம்மா, நம்மள்ட்ட இருக்கிற மொ மிளகாத்தூளும் அம்மியில் அரைச்சது மாதிரி தானே, திருவையில் அரைச்சது தானே அது.
அம்மியில் அரைச்சோம்னா கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி போடலாமா, நல்லா இருக்கும் சூப்பராக. அதுக்காக தான் நான் அரைச்சி தரேம்மா, எடுத்துட்டு வா.
இந்த மீனுக்கு வந்து ஒரு பத்து மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு பத்து பட்டை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற மிளகாத்தூளுமே நல்லா தாங்க இருக்கும். திருவையில் அரைக்கிறது தான், அதுவே அம்மியில் அரைச்ச மாதிரி தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். மீன் வறுவலுக்குன்னு இல்லை, எந்த வறுவலாக இருந்தாலும் கொஞ்சம் கொர கொரப்பாக அது மாதிரி அரைச்சி போட்டோம்னா வறுவல் நல்லாயிருக்கும். நல்ல மீனாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மியில் அரைச்சி போட்டு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க அம்மா. சரின்ட்டு அம்மியில் அரைக்கிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம் அதில், அவ்வளவுதான். இப்போ மிளகா அரைச்சிருக்கோம் பாருங்கள், இப்படி கொர கொரப்பாக இருக்கா, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப பட்டு போல் அரைக்க வேண்டியதில்லை. அது கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வச்சு அரைச்சிடலாம். இதையும் ரொம்ப நேகாலாம் அரைக்க வேண்டியதில்லை, அப்படியே நது புதுன்னு அரைச்சி அள்ளிக்கிட்டால் போதும். அவங்க தான் அரைக்கிறேன்னு சொன்னாங்க. இல்லை நான் அரைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா எங்கள் அம்மா அம்மியில் அரைக்கிறது அவங்களுக்கு பெரிய வேலையெல்லாம் இல்லை. ஏம்மா?
இல்லை, நான் அரைப்பேம்மா.
அம்மா அரைச்சி போடுவாங்க.
ஆமாம்,
என்னமோ பார்க்குற உங்களுக்கு என்னமோ அது பெரிய கஷ்டமாக தெரியுது.
அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது.
ஆமாம்மா, அது ஒரு சிலர் மட்டும்தான் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க.
ம்
ஏன் நீங்கள் அரைச்சா என்னான்னு.
ம்
நான் அரைக்கிறதும் எனக்கு பெரிய வேலை இல்லை, எங்கள் அம்மா அரைக்கிறதும் பெரிய வேலை இல்லை.
பெரிய வேலை.
எங்கள் அம்மா அரைக்கிறது உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியலை.
ம்
அவங்கவுங்களால முடிஞ்ச வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் நீங்கள் செஞ்சா என்ன, நாங்கள் செஞ்சா என்ன? சில பேர் அந்த மாதிரி கமெண்ட் போடுறது கஷ்டமாக இருக்குது. மற்றபடி இது எங்கள் ரெண்டு பேருக்குமே இது பெரிய வேலையே இல்லை.
இல்லைங்க, நான் அது தூள் போடுறேன்னு சொன்னிச்சு, எனக்கு அது சரியாக இல்லை. இல்லைம்மா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமே, கொஞ்சோண்டு அம்மியில் அரைக்கிறேன்னு அது என்னமோ தான் அரைச்சிக்கிட்டு குண்டி இருக்கு.
இப்போ சந்தோஷமா நான் அரைச்சது இது பெரிய வேலையாக?
ஆ ஆமாம்,
ரெண்டே நவுத்து தான் நவுத்தியாச்சு.
சரியாக போச்சுங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுது?
பாட்டி என்னமோ படுத்தே கிடக்கிறது உங்களுக்கு பிடிக்கும் போல இருக்குது, அவங்களுக்கு பிடிக்கணும்ல படுத்தே கிடக்கிறது.
எனக்கு பிடிக்கல. அப்போ பெரும்பாலும் படுத்தான் கிடக்கிறேன், செத்த நேரம் செய்வேன் வெயில் எழும்புற வாட்டியும். ஆனால் உங்களுக்கு என்னமோ இப்படி சொல்கிறீங்க. அதுவும் படுத்து கிடந்தேன்னாக்கா ரொம்ப கஷ்டமா. அதனால தான் நான் வந்து எழும்பி ஏதாவது முடிஞ்சதை செய்வேன். வேலை செய்யாதீங்க வேலை செய்யாதீங்கன்னு யாராக இருந்தாலும் வயசானவங்களை வேலை செய்யாதீங்கன்னு சொல்லாதீங்க. செத்த நடமாடிக்கிட்டு இருக்கட்டும். அவங்க நடமாடினா தான் காலு கையில் ரத்த ஓட்டம் ஓடும். அப்படியே உக்காந்துருந்தா ரத்தம் அப்படியே தான் நிற்கும். நடந்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த ரத்தம் ஏறி இறங்கிக்கிட்டு நல்லாவும் இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் அதை எதாக இருந்தாலும் நான் எழும்பி செய்வேன். முடியலைன்னா படுத்திருப்பேன், முடிஞ்சால் எழும்பி ஒவ்வொரு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
அவ்வளவுதான். அந்த அரைச்சி அம்மி கழுவுனோமா அதையும் அதோட எத்திடலாம்.
அவ்வளவுதான். கொஞ்சமாக ஏற்றிக்க, அப்படியே போட்டு கிளறி வச்சுரு. உப்பை போட்டு அந்த சாந்தையும் போட்டு பிரட்டி வச்சுரு அப்படியே. அப்போ தான் உப்பு உப்பு உரப்பெல்லாம் காரமெல்லாம் சாந்து அப்படியே நல்லாயிருக்கும்.
இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த உப்பு நல்லா கரிக்கிற உப்பாக தான் கம்மியாக போடுறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். எப்படி கொர கொரப்பாக தான் நது புதுன்னு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். போட்டு நேகாக அரைக்க வேண்டியதில்லை, செத்த நேரத்தில் அரைச்சி அள்ளிடலாம். இந்த மாதிரி நல்ல மீனாக பெரிய மீன் வாங்கினோம்னா நம்ம எப்போயுமே மீ இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி போட்டுக்குவோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளவுதாங்க. அப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகு ஜீரகம் இதெல்லாம் நாங்கள் எதுவுமே போட மாட்டோம்.
நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இஞ்சி பூண்டு போடாமல் இது நாங்கள் செஞ்சுருக்கிறது மாதிரியே பார்த்துக்கிட்டு சமைச்சி நீங்கள் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், அது டேஸ்ட் எப்படி இருக்குது.
சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போடுவாங்க, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டாங்க. அது என்னமோ எனக்கு மீன் வறுவல் இப்படி வறுத்தா தான் பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. அப்புறம் மிளகு ஜீரகமும் போட மாட்டோம். அவ்வளவுதான்.
கருவாடு வறுக்க தான் மிளகு சீரகம் போடுவோம். பூண்டு மிளகு சீரகம் போட்டு கருவாடு வறுக்கலாம், சூப்பராக இருக்கும். எட்டு விட்டுக்கு வாசிக்கும். ஆனால் இதில் போடக்கூடாதுங்க, இதில் இதுதான் டேஸ்ட்டு.
பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளவுதான். இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளவுதான். இது பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். லாஸ்ட்டாக வறுத்துக்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
மீனா, தனுஷ் அண்ட் சண்முகம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற்று நலமுட வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சங்கீதா, மதுமிதா, அபிநயா தங்கமணி, ரகு, அரவிந்த் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். சட்னா கல்யாணம் நடக்கணும்.
லக்ஷ்மி அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
லட்சுமி குடும்பத்துக்கு அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அபிநயா அப்படிங்கிறவங்க மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்களாம். அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்கன்னு.
கடவுள் ஆயிரம் கோடி தெய்வங்களையும் நான் வேண்டிக்கிறேன். அந்த பிள்ளைக்கு மூளை வளர்ச்சி நல்லபடியாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும். ஊர் உலகத்தை போல் அந்த பிள்ளையும் அமோகமாக சேமமாக பேசணும், வழங்கணும். எல்லா செல்வமும் பெற்று நல்ல ஒரு நலமோட வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளி ஊற வச்சோமே, குழம்ப கரைச்சிக்குவோமா? இது பாருங்க எப்படி ஊறி இருக்குன்னு. நாட்டு மீனுக்கு புளி கொஞ்சம் கூட போட்டுக்கணும், கடல் மீனுக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கணும். நாட்டு மீனுக்கு கொஞ்சம் கவிச்சு கூட இருக்கும், அதுக்காக கொஞ்சம் கூட புளி. மூணு வாட்டி கரைக்கணுங்க.
இது நல்லா கொல கொலன்னு இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் புளி வாங்கி அரியிறது, நம்ம ஊர்லேயே புளி வாங்கி அரியிறோம்ல, நல்லா கொல கொலன்னு இருக்கும் புளி.
கடையில் வாங்கினோம்னா மண்ணுங்க மோடுமா இருக்கும், அது மாதிரி இருக்காது
இல்லைம்மா, அது இந்த அளவுக்கு கொல கொலப்பாகவே இருக்காது. அது
இருக்காது அது என்னன்னு தெரியல.
கடையில் இந்த ரவுண்ட் ரவுண்டாக ஒரு புளி இருக்குது, தோசை புளியா என்ன புளியோ தெரியல.
ஆமாம், தோசை புளி. ஆமாம்,
அதை கரைச்சோம்னா அந்த மாதிரி கொல கொலன்னே வராது. பாருங்கள், இது எப்படி கொல கொலன்னு இருக்குது. நாங்கள் கிராமத்துல எல்லாம் எல்லாருமே புளி வாங்கி இது மாதிரி அரிஞ்சு வச்சுருவாங்க வீட்டில்.
யாரா பேரும் அப்படி தான்.
கடையில எல்லாம் புளி வாங்க மாட்டோம்.
கிராமத்தில் இருக்கிறவங்க யாரும் வாங்க மாட்டாங்க. நாட்டு மீன் குழம்புலம்மா கீரை தண்டு போட்டால் நல்லாயிருக்கும். பிஞ்சு கீரை தண்டாக இருக்குல்ல, ஒன்று பிடுங்கிட்டு வா பார்ப்போம்.
அன்னைக்கு ஒரு தண்டு பிடுங்கி புளி குழம்பு வச்சோமா, இன்றைக்கி ஒரு தண்டு பிடுங்கிக்கலாம்.
ஆமாம்.
பாருங்க, ஒரு நாலஞ்சு தண்டு இருக்குது. இது மாதிரி பிஞ்சு தண்டு போடணும்.
ம்
நாட்டு மீன் குழம்புல தான் அதுவும். ஏம்மா, கடல் மீனுக்கெல்லாம் போட மாட்டோம்.
ஆமாம்,
நாட்டு மீன் குழம்புல இந்த மாதிரி பிஞ்சு தண்டு போடலாம். அப்புறம் பரங்கி மூஸ் போடுவோம். ஏம்மா,
சின்ன பூ மூசாக இருக்கணும். வெண்டைக்காய் போடலாம்.
மாங்காய் போடுவோம். ஆனால் எல்லாத்தையும் போட மாட்டோம். ஏதாவது ஒரு காய், எல்லா காயும் போட்டு வைக்கக்கூடாது.
ஆமாம்,
ஏதாவது ஒரு காய் போட்டு மாங்காய் அது கூட போட்டு நாட்டு மீன் குழம்பு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடல் மீன் குழம்புக்கு மாங்காய் மட்டும்தான் போடுவோம், வேறு எந்த காயும் போட மாட்டோம்.
இந்த கரண்டியால் நாலு கரண்டி போடுறேன்.
சின்ன கரண்டி தான் அது.
ஆமாம், ரெண்டு.
நாலு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கு.
ஆமாம், நாலு கரண்டி மிளகாத்தூள். ஒன்று, ரெண்டு மூணு போதும்.
மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கோம். நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூளுங்க. சின்ன ஸ்பூன் அது, அதுக்கு தகுந்த மாதிரி மல்லித்தூள் கொஞ்சம் கம்மியாகவே தான் போட்டுப்போம்.
இங்கே பாருங்கள், தக்காளி ஒன்று கரைக்கிறேன்.
தக்காளி ரெண்டு பழம் போட்டு கரைச்சி விட்டுற வேண்டியதான்.
இந்த பாருங்கள், சின்ன பழமாக இருக்குது, அதை போட்டு கரைச்சிப்போம்.
அதில் போட்டுருங்க. மல்லித்தூள்லேயே எல்லா ஜாமானும் போட்டு தான் அரைச்சிருக்கோம். மஞ்சள், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் நம்ம இதில் மஞ்சத்தூள்லாம் சேர்க்கலை. இப்போ தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கறிவடகம் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கறிவடகம் அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். இந்த வெந்தயம்லாம் நல்லா வெடிக்கும். நல்லா வெடித்தாதான் நல்லா வாசமாக இருக்கும்.
கிண்டாத வரைக்கும்.
வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். இப்போ கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றிடலாம். நீங்கள் கறிவடகம் இல்லைன்னா வெந்தயம், அப்புறம் வந்து வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம்.
பச்சை மிளகாய் இல்லை என்கிட்ட, அதனால் நான் போடலை. குழம்பு தாளித்து விட்டாச்சு. ஒரு நாலஞ்சு துண்டு தான் இருக்குது. அது சின்ன தண்டு தானே, அது போட்டுக்கலாம். இப்போ ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு வந்து அரிஞ்சுக்குவோம். குழம்பு மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இப்போ இந்த மீன் குழம்புக்கு நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. தேங்காய் அரைச்சி வேணுமாலும் ஊற்றிக்கலாம். நிறைய பேருக்கு வச்சோம்னா, ஒரு ஏழு எட்டு பேருக்கு வச்சோம்னா நம்ம தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கெல்லாம் குழம்பு வைக்கையில் தேங்காயெல்லாம் வேண்டியதில்லை, நல்லாவே இருக்கும். ஒரு சிட்டு பல்லாரி அரிஞ்சு போட்டுக்கிறேன். இவ்வளவு பெருஞ்சீரகம், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன். இப்போ இதை கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பெரும்பாலும் தேங்காய் ஊற்ற மாட்டேன். குழம்பு கொதிச்சுட்டு கொதிச்ச உடனே போட்டுக்கிறேன். மாங்காய் அந்த மாங்காய் குழஞ்சி போயிடும் சீக்கிரமே. அதுக்காக குழம்பு நல்லா கொதிச்ச உடனே போட்டுக்கிறேன். வெங்காயமும் பெருஞ்சீரகமும் அரைச்சோம்ல, அதை போட்டுக்குவோம். தேங்காய் ஊற்றாமையே ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ மாங்காய் வெந்து நல்லா கொதிக்கட்டும். மிளகு ஜீரகம் நாங்கள் போட மாட்டோங்க. அது வந்து நாங்கள் கருவாட்டு குழம்புக்கு தான் போடுவோம், மீன் குழம்புக்கு போட மாட்டோம். அதனால தான் இது நல்லாவே இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சைடெலாம் இப்படி தாங்க குழம்பு வைப்போம், மீன் குழம்பு.
குழம்பு நல்லா கொதிச்சிட்டுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு குழம்பு. இங்கே பாருங்கள், இறக்க போகிற பக்குவத்தில் இருக்குது. இப்போ மீனை போடுறோம். மீனை போட்டுக்குவோம். குழம்பு இப்போ சரியாக போயிட்டாங்க. மீனெல்லாம் போட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு குழம்பு.
நல்லா ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம் கிண்டி விட்டு.
மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா?
அருமையான ஸ்லேப்பி மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு.
ஸ்லீப்பி மீன் குழம்பெல்லாம் பார்ப்போம் வாங்க,
மீன் வறுவலும் இது மாதிரி நல்லா தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றி நல்லா சவக்க சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி மசாலாலாம் போட்டு வறுத்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்? நம்ம எப்படி மசாலா சேர்த்தோமோ அதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ அருமையாக பிரட்டி போடுறதுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள்.
சாப்பிடுங்க.
இன்றைக்கி மாம்பழமும் இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்,
மீன் குழம்போட சாப்பிட செம்மையாக இருக்கும்.
சாப்பிடுங்க.
அவங்க நீங்கள் எல்லாம் எடுத்துக்கலையா?
ஆ எல்லாம் இருக்கலம்மா.
நல்லா இருக்காப்பா மீன் குழம்பு?
ஜிலேபி மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த சோறு சோறு கூடவே ரொம்ப நல்லா இருக்கும் குழம்பு, அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது.
மீன் வறுவலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அம்மியில் தான் அரைச்சி வறுத்தோம்.
ரொம்ப ரொம்ப சூப்பர். மாங்காய் போட்டிருக்கா, ஜிலேபி மீன் குழம்பா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நாங்கள் வச்சது மாதிரியே வச்சு பாருங்கள். எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நீங்களும் பாய் சொல்லிடுங்கப்பா.
பாய்.